செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை ஒன்பது என்று வருகிறது. ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வளர்ப்பிறை அன்று, வளர்ப்பிறை பிரதமை திதி, பிரதமை திதி வளர்ப்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். அவிட்டம் நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் என்பது மகர ராசியிலும், அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் கும்பராசிலே வருகின்ற இந்த அவிட்டம் நட்சத்திரம். இந்த அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் சனியுடைய பாதிப்பு ஓரளவு விலக இருக்கிறது. முக்கியமாக அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களை பிறந்து மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு அஷ்டம் ஏழரை சனி முற்றிலுமாக விலகிவிடுகிறது. அவர்களுக்கு மறுபடியும் ஏழரை சனி பிடிப்பதற்கு இருபது வருடங்களுக்கு மேலாகும். ஆனால் அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களை பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு ஏழரை சனியோட கடைசி பாகம் நடந்து கொண்டிருக்கிறது. கடைசி பாகத்தில் சனி நல்லது செய்வார்கள் என்று கூறுவார்கள். ஆகவே அதுவும் பெரிய தோஷம் ஏற்படுத்தாது. முக்கியமாக ஜென்ம சனி விலகிறது. உங்கள் ஜென்ம ராசியிலிருந்து அந்த சனி பகவான் விலகி விடுகிறார். ஆகவே இந்த சனி உங்களுக்கு நிச்சயமாக நன்மை செய்வதாகத்தான் இருக்கிறது. அதுவும் முக்கியமாக மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சனி பெயர்ச்சிக்கு பிறகு இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து குரு பெயர்ச்சி என்பது நீங்கள் மகர ராசியிலே பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, கும்பராசியிலே பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த குரு இந்த வருடம் மூணு ராசியிலே சஞ்சாரம் செய்வதனால், அதாவது இந்த வருட ஆரம்பத்திலிருந்து இந்த வருட முடிவுக்குள் மூணு ராசியிலே சஞ்சாரம் செய்வதனால் ஏதோ ஒரு காலகட்டத்தில் நிச்சயமாக குருபலம் இருக்கிறது. ஆகவே அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த வருடம் குருபலம் இருந்து நிச்சயமாக திருமணம் கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம். அதுவும் முக்கியமாக அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்த மகர ராசி அன்பர்களுக்கு குருபகவான் ரோகிணி நட்சத்திரத்தை சஞ்சாரம் செய்கின்ற ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, அதாவது ஒரு மூணரை மாதங்கள் நல்ல குருபலம் வருட ஆரம்பத்திலே இருக்கிறது. ஏழரை சனியாக இருந்தாலும் அந்த நேரத்தில் உங்களுக்கு நிச்சயமாக குருபலம் கைகூடும், திருமணம் நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம்.
அடுத்து அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களில் பிறந்த கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு குருபல காலம் என்பது பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, அதாவது வருகின்ற வைகாசி ஆனி இந்த ஆடி ஆவணி வரையில் கூட உங்களுக்கு நல்ல குருபலம் இருக்கிறது. இந்த குருபலத்திலே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிச்சயமாக திருமணம் கைகூடும். ஆக திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரத்திலே சஞ்சாரம் குருபவன் சஞ்சாரம் செய்கின்ற ஜூன் பதினைந்து முதல் செப்டம்பர் பதினொன்று வரை இந்த அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்து மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக திருமணம் கைகூடும். ஆக அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக திருமணம் கைகூடும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று உறுதியாக நம்பலாம். அடுத்து அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் தொழில்துறையில் நல்ல விருத்தி இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது. புதிய முயற்சிகள் அனைத்தும் செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். ஏனென்றால் உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பலத்துடன் இருக்கிறார். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு அவர் குருவுடைய வீட்டிலே போகிறார். குருவில வீடுக்கு போவதும் மிகவும் சிறப்பானது. இந்த மகர கும்ப ராசியிலே பிறந்து அவிட்டத்திலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் வெளிநாட்டு வேலை விரும்புபவர்களுக்கு நிச்சயமாக வெளிநாட்டு வேலை கிடைக்கும். அதன் மூலமாக தொழில்துறையில் நல்ல வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். எக்ஸ்போர்ட் தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய தொழில் முயற்சிகளை செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். இந்த வருடம் விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள். நீங்கள் எந்த பொருளை பயிரிட்டாலும் உங்கள் நிலத்திற்கு எந்த பொருள் நன்றாக வருகிறது என்று பாருங்கள். ஆக எந்த பயிரை பயிரிட்டாலும் விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள். அவிட்டத்தில் பிறந்தவர்கள் தவிட்டு பானையும் தங்கமாகும் என்று சொல்வதற்கேற்ப விவசாயத்தில் நல்ல மகசூல் கிடைத்து நல்ல வருமானம் கிடைத்து மீண்டும் வேறு நிலங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. இந்த வருடம் வீடு மனை வாங்குவதற்கான யோகமும், புதிதாக வாகனங்கள், அதாவது இரண்டு சக்கரம் நான்கு சக்கர வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் மிக அதிகமாக இருக்கிறது. பொதுவாக இந்த வருடம் ஒரு சிறப்பான வருடமாக இந்த அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. இந்த அவிட்டத்தில் பிறந்த மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும், நல்ல கல்லூரிகளில் இடம் கிடைக்க பெறுவார்கள். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், இந்த அவிட்டத்தில் பிறந்த மாணவர்கள் கூட்டாக உட்கார்ந்து நீங்கள் படிக்கக்கூடாது. நீங்கள் தனியே படித்தால் நன்றாக இருக்கும். பரீட்சைக்கு முன்பாக மற்றவர்களிடம் கலந்து ஆலோசிப்பதை தவிர்ப்பது நல்லது. பரீட்சைக்கு முன்பாக மற்ற மாணவர்களுடன் கலந்து ஆலோசிக்கும் போது அவர்கள் தவறான வழிமுறையை காட்டுவார்கள். ஆகவே அவர்களிடம் பேசுவதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. நீங்களாக சிந்தித்து நீங்கள் எழுதினால் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். இந்த வருடம் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். படித்த மாணவர்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாகவே நிச்சயமாக வேலை வாய்ப்பும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம்.
பெண்களுக்கு ஓரளவு நல்ல யோகத்தை தருகின்ற ஆண்டாக இருக்கிறது. சிறிது டஸ்ட் அலர்ஜி ஆகும். மருத்துவ செலவுகள் ஓரளவு சிறிது இருக்கும். இருந்தாலும் அதற்குரிய மருத்துவம் கிடைத்து ஆரோக்கியம் பெறுவீர்கள். மேலும் மருத்துவத்திற்கான வருமானம் கிடைக்கும். ஆகவே இந்த வருடம் பெரிதளவில் கவலைப்படுவதற்கு ஒன்றும் கிடையாது. குழந்தைகள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள் என்பது உறுதி. இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு தொழில் மாற்றம் காரணமாக இடமாற்றங்கள் ஏற்படும். ஆனால் இன்னொரு வேலை கிடைக்கும் வரை இன்று இருக்கின்ற வேலையை விடக்கூடாது. இருக்கின்ற வேலையை விட்டு விட்டு வேறு வேலையை தேடினால் ஓரிரு மாதங்கள் வேலையில்லா திண்டாட்டத்திற்கு ஆளாவீர்கள். ஆகவே ஒரு வேலை கிடைக்கும் வரை இருக்கின்ற வேலையை விடக்கூடாது. அடுத்து இந்த வருடம் உத்தியோகஸ்தர்கள் நல்ல பதவி உயர்வும் பெறுவார்கள். வருமானத்தில் நல்ல ஹை கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஓரளவு சிறு அளவிலே மருத்துவம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வருவாகும். ஆனால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இருக்கின்ற குழந்தைகளும் நல்ல ஆரோக்கியத்தையும் முன்னேற்றத்தையும் பெறுவார்கள். குழந்தைகள் மூலமாக நீங்கள் சந்தோஷ செய்திகளை கேட்பீர்கள். குழந்தைகள் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தையும் அடைவீர்கள். இந்த வருடம் அவிட்டம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு நல்ல யோகமான ஆண்டாகத்தான் அமைந்திருக்கிறது. அவிட்டத்திலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னவென்று பார்த்தால், அவிட்டம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு அவசியம் உங்கள் ராசிநாதன் சனி. ஆகவே நல்ல தொழில் வளர்ச்சிக்காகவும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார் பெறுவதற்காகவும் தொழில்துறையிலே நல்ல யோகத்தையும் பண வருவாயும் பெறுவதற்காகவும் பிரதி சனிக்கிழமை அன்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைப்பதும் மிகவும் சிறப்பானது. அவசியம் ஒரு முறையாவது அவிட்டம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்து மகர ராசியிலே பிறப்பவர்கள் பிறந்தவர்கள் அவசியம் ஒரு முறையாவது கேரளாவில் இருக்கின்ற திருவனந்தபுரம் சென்று அங்கே அனந்தசயன பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும். அதுவும் அவிட்டம் நட்சத்திரிலேயே தரிசனம் செய்ய வேண்டும். அதன் மூலமாக நினைத்த காரியங்கள் கைகூடும். அடுத்து அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களை பிறந்து கும்பராசியிலே பிறந்தவர்கள் அவசியம் நந்தி பகவானை வணங்குவது நல்லது. உங்கள் ஊரிலேயோ அல்லது தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கின்ற நந்தி பகவானையை வணங்கிவிட்டு வாருங்கள். அதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைவீர்கள் என்பது உறுதி. இந்த பரிகாரங்கள் மூலமாக அவிட்டத்திலே பிறந்தவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் எழுபத்தி ஐந்து சதவீத நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள். இவ்வாறாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தை ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காலபுருஷனுக்கு லாபஸ்தானமாகப்பட்ட அந்த கும்ப ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். இந்த நட்சத்திர பாதங்களை கொண்ட அந்த கும்ப ராசிக்கு அதிபதி அந்த சனி பகவான். அவிட்ட நட்சத்திரத்திற்கு அதிபதி அந்த செவ்வாய் பகவான். காலபுருஷனுக்கே லாபஸ்தானம். அப்படி இருக்கும்போது இவர்களுக்கு எப்போதுமே வாழ்க்கையில ஒரு வெற்றியா தான் இருக்கணும்.
கோச்சார நிலவரப்படி அந்த கிரகங்கள் மாறும் போதும் சரி, தன்னுடைய சுய ஜாதகப்படியும் சரி, எப்போதுமே சில வெற்றிகளை இவர் நிரந்தரமாக ஆக்கி கொள்ள வேண்டிய ஒரு ஆஹ் நட்சத்திரமாக தான் இருப்பாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா இவர்களுக்கு கடந்த ஒரு மூன்று வருடங்களாக அந்த ஏழரை சனி ஒரு மெயினான ஒரு காரணமும் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இவர்கள் சின்ன வயசுல இருந்தே சில விஷயங்களை ஒரு போராட்டமாகவே வாழக்கூடிய ஒரு ந- நட்சத்திர அன்பர்களாக தான் இருக்கிறாங்க இந்த கும்ப ராசியில் இருக்கக்கூடிய அந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள். இவர்கள் எப்போதுமே தன்னுடைய வாழ்க்கையில வெற்றியை மட்டுமே தொடணும் அப்படின்னு நினைக்கிறது தான் இவர்களுக்கு ஒரு நெகட்டிவ் பாயிண்டே. ஏன்னா இவர்களால தோல்வியை சந்திச்சாச்சுன்னா மிக பெரிய அளவுல அவர்கள் பாதிக்கப்பட்டுருவாங்க. அந்த அளவிற்கு அவர்கள் மைண்ட் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில சக்சஸ் மட்டுமே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். சில டைம் அந்த ஃபெயிலியரையும் சந்திக்கும் போது மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படுறவங்களும் இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் தான். இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஒரு உம் மாற்றங்களோட கலந்த சில விஷயங்கள் நடக்க போகுது. சில முயற்சிகள்ல உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்களும் இருக்க போகுது. அதே சமயத்துல உங்களுடைய ராசிக்கே அந்த ராகு பகவான் வர்றதுனால குடும்பஸ்தானத்துல சில பிரிவுகள்ல இருந்து நீங்க வெளியில வரக்கூடிய ஒரு நேரம். கடந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் குடும்ப ரீதியாக நிறைய ஒரு பிரிவுகளை சந்திச்சிருப்பீங்க. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா இரண்டாம் இடத்துல அந்த ராகு பகவான் இருந்ததுனால சில அந்த கணவன் மனைவி இடையே இருந்த அந்த நெருக்கங்கள் குறைவதற்கு உண்டான ஒரு நேரமா ஆயிப்போச்சு. அதே சமயத்துல அந்த ராகுன்றது பாத்தீங்கன்னா இல்லீகல் ரிலேஷன்ஷிப்லாம் நிறைய ஒரு அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு உரிய ஒரு கிரகமாக ஆயிடுச்சு இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய அந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு. அந்த இல்லீகல் ரிலேஷன்ஷிப் சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு கான்ட்ராக்ட் தொழில் பண்ணிருப்பீங்க, ஒரு சின்ன ஒரு குறுகிய காலம் தானே அப்படின்னு நினைச்சு நீங்க அந்த தொழிலை பண்ணிருப்பீங்க. அதுவே பாத்தீங்கன்னா எது லைசன்ஸ் இல்லாம பண்ணியிருந்திருப்பீங்க. லீகலா எந்த விதமான ஒரு இதுவும் சால்வ் பண்ணாம டாக்குமெண்டேஷனும் இல்லாம அந்த ஒரு லைசன்ஸ் இல்லாம பண்ணும்போது அதெல்லாம் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை அந்த ராகு பகவான் இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு ஆஹ் வம்பு வழக்குகளை அதிகமாக கொடுத்துட்டாரு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அந்த வழக்குகள்ல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரம், குடும்பம் சம்பந்தமாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, சில பேர் பாத்தீங்கன்னா ஆபீஸ் ரீதியாக இவங்கதான் அந்த ஆஹ் இதெல்லாம் ஜூரிடிஷ் ஜூரிஸ்டிக்ஷன் எல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குமா. அந்த அபிஷியல் ஒர்க் இருக்கக்கூடிய அந்த கேசஸ் எல்லாம் நீங்க தான் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். அதெல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது.
இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் வேலை சம்பந்தமாக சில வாய்ப்புகளை இந்த காலகட்டத்துல பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நேரமும். ஏன்னா வேலை வாய்ப்பு நிறைய பேருக்கு ஆஹ் வந்திருக்குது கடந்த காலத்துல. ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த வேலை வாய்ப்பு பெருமளவு உங்களுக்கு திருப்தியை கொடுக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பாக இல்லை. அதே இடத்துல இருக்கு இருந்தாலும் உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு திருப்தியை கொடுக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பாக தான் இருக்கும். ஏன்னா கடந்த வருடம் போய் தான் நீங்க ஜாயின் பண்ணிருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்துல நான் அந்த வேலையை விட்டா எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அளவு போயிடும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த வருடத்துல அந்த வேலையை கண்டினியூ பண்ணலாம். அதற்குண்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆஹ் லக்னத்திலேயே, அதாவது ராசியிலேயே அந்த ராகு பகவான் வர்றதுனால சில மனக்குழப்பங்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு நபர்களாகவும் தான் இந்த அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இருப்பீங்க. உங்களுடைய இரண்டாம் இடத்துல அந்த சனி செல்வதனால, பாத சனியாக செல்வதனால இந்த இரண்டு வருடமும் ரொம்ப முக்கியமான தீர்வுகளை தள்ளி போடக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த அவிட்டம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ஆஹ் வெளிநாட்டவர்கள், அதாவது வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் அதிகமான ஒரு வளர்ச்சின்றது பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல விட்டு விட்டு வரும். ஒரு ஒரு மூணு மாசம் நல்ல ஒரு வளர்ச்சியா இருக்கும். அடுத்து அந்த மூணு மாசம் கொஞ்சம் விரயமா போகும். அடுத்து அடுத்து அதுக்கு அடுத்த ஒரு மூணு மாசம் நல்ல வளர்ச்சியா இருக்கும். இப்படியும் கொஞ்சம் ஆஹ் மாற்றங்கள் அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அடுத்து தொழில் ரீதியாக நிறைய ஒரு வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமும் இருக்கும். வாடிக்கையாளர்களை தேடி, ஏன்னா உங்களுடைய ஏழாம் இடத்துல அந்த கேது பகவான் வர்றதுனால வாடிக்கையாளர்களை தேடி நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரமே இருப்பாங்க, அதே ஸ்ட்ரீட்ல தான் அவங்களுடைய ஷாப்பும் இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா அவங்க நல்ல ஜே ஜேன்னு வாழ்வாங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா பெருமளவு வாடிக்கையாளர்கள் இருக்க மாட்டாங்க. நீங்க ஒவ்வொரு இடத்துக்கா போயிட்டு உங்களுடைய கஸ்டமரை ரீச் பண்றதுக்கு ரொம்ப பெரிய அளவு சிரமப்பட வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாத்தீங்கன்னா வாடிக்கையாளர்களை நீங்க தேடி செல்லக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல பார்ட்னர்ஷிப் தொழில் யாருமே வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களும் பண்ணாதீங்க. இங்க இந்தியால இருக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடியவங்களும் பண்ணாதீங்க. பண்ணுனீங்கன்னா பெருமளவு கடன்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த அவிட்டம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய பெண்கள் பொதுவா பாத்தீங்கன்னா ரொம்ப திறமைசாலிகளாக, அதே சமயத்துல மனோதிடம் இருப்பவர்களாக இருப்பாங்க.
மன தைரியம்ன்றது அதிகமா இருக்கும். இவங்களை பெற்றோர்களை பாதுகாப்புறதே இந்த பாத்தீங்கன்னா இந்த அவிட்டம் நட்சத்திர பெண்கள் தான். பெற்றோர்கள் எந்த ஒரு கவலைக்குரிய ஒரு ஸ்டேஜ்ல இருந்தாலும் அவர்களை தைரியம் கொடுத்து தைரியம் கொடுத்து அவர்களை ரொம்ப அஹ் அப்படியே பாதுகாத்து ஒரு கொள்பவர்கள் இந்த அவிட்டம் நட்சத்திர பெண்கள் தான். இவர்களுடைய திருமண வாழ்க்கையில கடந்த காலத்துல நிறைய பிரச்சனைகள் இருந்தது. திருமணம் ஆகி ஒரு மூணு மாசத்துலயும் சரி மூணு வருஷத்துலயும் சரி நிறைய ஒரு அஹ் பிரச்சனைகளை சந்திச்சீங்க. அதுல இருந்து வெளியில எல்லாம் நீங்க ஈஸியா வந்துட்டீங்க. ஆனா உங்களுடைய பெற்றோர்கள் அதனால ரொம்பவும் பாதிக்கப்பட்டாங்க இந்த அவிட்ட நட்சத்திர பெண்களுக்கு. அவங்களையும் நல்ல ஒரு தற்காத்து கொண்டு நீங்க அவங்களுக்கும் ஒரு ஆறுதல் சொல்லி ஒரு மனதிடத்துடன் வழி நடத்தக்கூடிய ஒரு வருடமாக தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த அவிட்டம் நட்சத்திர பெண்களுக்கு இருக்க போது. உங்களுடைய சுயமரியாதை, உங்களுடைய அஹ் சொத்துக்கள் எல்லாமே பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு வருடமாகவும், இது நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா எதுவுமே சம்பந்தம் இல்லாம ஒரு தண்டனையை அனுபவித்த இந்த அவிட்டம் நட்சத்திர பெண்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நீங்கள் இழந்த அவமானம், நீங்கள் இழந்த ப்ராப்பர்ட்டி, நீங்க இழந்த ஒரு ஆஹ் சுயமரியாதை எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு வருடமாகவும் இருக்க போது. சொந்தமா தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதற்குண்டான ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக இருக்கு. ஏன்னா ஆஹ் ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறதுனால சில விஷயங்கள்ல துணிஞ்சு முடிவெடுக்கக்கூடிய ஒரு தருணம்லாம் இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.